மைக் செட் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா நம்ம டியூப்லைட் இது வரைக்கும் நம்ம ஒரு 5 வருஷமா அந்த ஃபீல்டில் இருக்கிறோம். அந்த 5 வருஷமா நம்ம எந்த மாதிரி டியூப்லைட் பண்ணியிருந்தோம் அப்படின்றத முழுசா ஒரே வீடியோவில் நான் சொல்றேன் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்தில் நம்ம ஒரு 3லேருந்து 5 வருஷத்துக்கு முன்னாடி இது வந்து பார்த்தீங்கன்னா அலுமினியம் பேஸ், பேக் சைடில் வந்து அலுமினியம் டியூப்லைட்டு. இந்த அலுமினியம் டியூப்லைட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 3000 பீஸ் வந்து மார்க்கெட்டில் கொடுத்துருப்போம். இது ரொம்ப விலை ப்ரைஸ் அதிகமாக இருந்தது. 250 ரூபா ஒரு லைட்டோட விலை இருந்தது. இந்த பிசிபி இருக்கு இல்லைங்களா, இதுதான் ரொம்ப அகலமாக இருக்கும் ஃபர்ஸ்ட் ஆரம்ப காலத்தில். இது இப்போ ஷார்ட் ஆகிட்டு நிறைய மாற்றம் வந்துருச்சு. இது வந்து பிசிபி மட்டுமே அன்னைக்கு வந்து 55லேருந்து 60 ரூபா பக்கத்தில் இருந்தது. ப்ளஸ் இந்த டிரைவரெல்லாம் வந்து பேக்கிங் பண்ணணும், டிரைவரோட காஸ்ட்டும் அன்னைக்கு அதிகமாக இருந்தது. இதெல்லாமே ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா 250 ரூபாய்க்கு விற்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது. அன்னைக்கு வித்துட்டு இருந்தோம். அதுவும் ஒரு 2000லேருந்து 3000 பீஸ் நம்ம வித்துருந்தோம். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷார்ட் ஆகும். ஏன்னா இந்த பாடி அலுமினியன்றதுனால இண்டக்ஷன் இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை வருது. மைக் செட்டுக்காரங்க வந்து இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வரும்போது என்னாச்சு அப்படின்னா நாங்கள் பாடியை வந்து பிவிசியில் பண்ண ஆரம்பித்தோம். இதில் உங்களுக்கு டேட் பார்த்தாலே தெரியும், இது நம்ம அன்னைக்கு கொடுத்ததுதான் 19/10/2023 இந்த பாடி கொடுத்துருக்கோம். அந்த லைட்டு ஆரம்பத்தில் வந்து இந்த பிவிசி பாடி சேஞ்ச் பண்ணுற போது இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 210 ரூபாய்க்கு கொடுத்தோம். 210 ரூபாய்க்கு நம்ம ஓவராலாக இதுவுமே வந்து ஒரு 1,00,000 பீஸ் பக்கத்தில் மார்க்கெட்ல டிஸ்ட்ரிக்ட்ல தான் கொடுத்துருக்கோம். ஒரு 80,000 பீஸ் பக்கத்தில் தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் அந்த எங்கெங்க லைட் இருக்குதுன்னு ஒரு வீடியோ பிடிச்சி போடுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்னைக்கு மிஷின் வாங்கின உடனே ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வந்து இது பிரிண்ட் அடிச்சிருக்கிறோம். இது வந்து இங்கே லோக்கலில் கொடுத்துருக்கோம், கம்ப்ளைண்ட்டுக்கு வந்துச்சு, நம்ம இதை சர்வீஸ் பண்ணி வச்சிருக்கிறோம். இந்த பாடி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியாக இருக்கும். இது வந்து 5 வருஷத்துக்கு மேலேயும் இந்த பாடி வந்து உடையாது. இது பிவிசி பாடி, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனால் இந்த ப்ரைஸ் வந்து ரொம்ப அதுக்கப்புறம் காலகட்டத்தில் ப்ரைஸ் குறைஞ்சிட்டே வரதுனால அதுலேருந்து இந்த பாடி வந்து பேக்கில் இருக்கிறதும் முன்னாடி இருக்கிறதும் பிசி பாடின்னு சொல்லுவாங்க. பிளாஸ்டிக் வந்து பாலிகார்பனேட்ன்ற பாடி. இது வந்து பார்த்தீங்கன்னா அப் டு 3லேருந்து 5 வருஷம் லைஃப் வருங்க. பார்த்தீங்கன்னா அலுமினியம் டியூப் லைட் வந்து நம்ம ஆரம்ப காலத்தில் வந்து 250 ரூபாய் கொடுத்தோம் இல்லையா, அதோட வெயிட் என்னன்றது இதில் காட்டுறேன் பாருங்க. ஒரு லைட்டோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 262 கிராம் வருது. இது ரொம்ப ஹெவியாக இருக்கிறதுனால இதோட லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா 5லேருந்து 7 வருஷம் இதோட லைஃப் வருங்க. ஏன்னா இது டேமேஜே ஆகாது மைக் செட்டுக்கு, அந்த அளவுக்கு வந்துட்டு இருக்கு, ரிசல்ட் இருக்குது. இன்னுமே வந்து நாங்கள் கொடுத்தோம் 4 வருஷத்துக்கு 5 வருஷத்துக்கு முன்னாடி லைட் எரிஞ்சிட்டு தான் இருக்குது, அந்த கம்ப்ளைண்ட் இல்லாமல். இது பிவிசி பாடி வந்து அதுக்கப்புறமா வந்தது பிவிசி பாடி. இது 19/10/2023 அப்போ இந்த லைட் வந்து தயாரிச்சிருக்கிறோம், தயாரித்து கொடுத்துருக்குறோம். இதோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 265 கிராம். இது அலுமினிய பாடியும் பிவிசி பாடியும் சேமாக ஒரே வெயிட் தான். ஏன் அப்படின்னா இந்த பின்னாடி இருக்கிற பேக் பேஸ் இது வந்து நாங்கள் வந்து ஓனாக டிசைன் பண்ணி கொடுத்தது. இந்த பேக் பேஸ் தான் இருக்கிறதுலே வந்து ரொம்ப காஸ்ட்லி. இது பேக் பேஸ் மட்டும் நம்மளுக்கு அன்னைக்கு 85 ரூபா வந்தது, இந்த பின்னாடி இருக்கிற பொருள் மட்டும். அதுக்கப்புறமா தான் இந்த பொருள் எல்லாத்தையும் விலை வந்து அது ப்ளஸ் வந்து இது டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 210 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இது வந்து அதுக்கப்புறமா மார்க்கெட்டில் வந்து நிறைய வந்து குவாலிட்டி லெஸ்ஸாக வந்ததுனால எங்களால் விற்க முடியாத சூழ்நிலை போச்சு.
அதுக்கப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேருந்து இன்னொரு குவாலிட்டி 170 ரூபாய்க்கு பண்ணும். இது அதுக்கப்புறமும் வந்தது 170 ரூபாய்க்கு. இதோட வெயிட்டும் பாருங்க, 217 கிராம் இருக்குது. இந்த பாடி வந்து பின்னாடி இருக்கிறதும் முன்னாடி இருக்கிறதும் பிசி பாடி. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இதோட லைஃப் வந்து 3லேருந்து 5 வருஷம் லைஃப் இருந்தது. இந்த பிவிசி பாடி 5 வருஷம் வரும். இது 3லேருந்து 5 வருஷம், அதான் 3 வருஷம் வந்து எந்த ஒரு உடையிற பிரச்சனை எதுவுமே இல்லாமல் உள்ளே இருக்கிற பிசிபி டிரைவரில் கண்டிப்பாக 5 வருஷம் வருங்க. எந்த டேமேஜும் உள்ளே இருக்கிறது வந்து ஹை வோல்டேஜில் இந்த மாதிரி எதில் போட்டாலுமே கம்ப்ளைண்ட் வராது. இது போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 2024 5வது மாதம் கொடுத்தது. அது நீ அப்படியே தான் ஹெவியாக தான் இருக்கும். அதுக்கப்புறமா வந்த மாடல் வந்து தான் இப்போ வந்து இது பண்ணிட்டு இருக்கிறோம். சுப்ரான்றத மாடல் வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இதுவும் பார்த்தீங்கன்னா இதோட வெயிட்டு 135 கிராம் வருங்க ஓவராலாக. இந்த ஏன்னா இந்த நம்ம ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற ஒயர்லாம் வந்து பிவிசி ஒயரு, ரொம்ப ஹெவியான ஒயரு. இது ரொம்ப காஸ்ட்லியாக வர்றதுனால நம்ம ப்ரைஸ் ஏன்னா ஓவராலாக இதோட லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2லேருந்து 3 வருஷம் வர்ற மாதிரி நம்ம எதிர்பார்க்குறோம். குறைந்தபட்சம் வந்து 2 வருஷம் வந்துடும். உள்ளே இருக்கிற பிசிபி டிரைவர் இதில் இருக்கிறது எல்லாமே ஒரே குவாலிட்டியில் உள்ள பிசிபி டிரைவர் தான். எஸ்பிஎஃப் டிரைவர், அலுமினியம் பிசிபி. அந்த அலுமினியம் பிசிபியோட லைஃப் வந்து 5 வருஷம் வரும். நம்ம அது அலுமினியம் பிசிபியும் டிரைவரும் ப்ரைஸ் ரொம்ப அதிகம் வராது. இந்த பாடியில தான் நம்ம வந்து ரொம்ப ரேட் டிஃப்ரெண்ட் வந்தது. இந்த டியூப்லைட்டோட பாடி மட்டுமே 85 ரூபா வருங்க. நாங்கள் 170 ரூபாய்க்கு கொடுத்த டியூப்லைட்டோட பாடி மட்டும் 85 ரூபா வரும். அதனால தான் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் குறைக்க முடியாத சூழ்நிலை இதை டெல்லியிலேருந்து வாங்கி கொடுத்துட்ருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா விலை குறைக்க முடியல. நீங்கள் மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிராண்டட்ஸுமே வந்து 1 இயர் வாரண்டி அப்படின்னு சொல்லிட்டு ப்ரைஸ் கம்மி பண்ணிட்டாங்க. அதனால நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சைஸ் கொஞ்சம் குறைக்க வேண்டிய சூழ்நிலை இருந்துருச்சு. இந்த பாடியில் வந்து பார்த்தீங்கன்னா முன்பக்கமும் உங்களுக்கு சைஸ் வந்து குறையும். ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைஸ் வந்து சின்னது, மார்க்கெட் சேஞ்ச் ஆகிறதுனால நாங்களும் அது கூட சேஞ்ச் ஆகிட்டு இருக்கிறோம். சைஸ்லும் சின்னதாக வரும், திக்னஸும் வந்து குறைஞ்சிடுச்சுங்க. இது ஆனால் கண்டிப்பாக 2லேருந்து 3 வருஷம் யூஸ் பண்ணலாம். இன்றைக்கி வந்து ஓவரால் பிராண்டடு எந்த கம்பெனியுமே இருந்தாலும் சரி, பார்த்தீங்கன்னா பிலிப்ஸு, கிராம்டன், சூர்யா, வேல்ஸு எந்த பிராண்டடாக இருந்தாலும் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைஸில் வந்து தான் டியூப் லைட்டே நீங்கள் மேக்கிங் பண்ணிட்டு இருக்காங்க, தயாரிச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் மார்க்கெட்டில் நீங்கள் போய் பார்த்தாலே தெரியும், கடைகளில் போய் பார்த்தீங்கன்னா பிராண்டட் மைக் செட்டுக்காரங்க கண்டிப்பாக வாங்க மாட்டாங்க. நான் வாரண்டியில் இருக்கிற ஐட்டம் மட்டும்தான் வாங்குவாங்க, அன்பிராண்டு. நாம் வந்து பார்த்தீங்கன்னா இது நான் வாரண்டியில் மட்டும்தான் இந்த பாடியை யூஸ் பண்ணுறோம். இந்த பாடி வந்து திக்னஸ் கம்மியாக இருக்குது. இதோட வெயிட்டில் நீங்கள் பார்த்தாலே தெரியுது பாருங்கள். டோட்டலாக வந்து 87, 90 கிராம் ஆவரேஜாக 90 கிராம் வருங்க.
அதனால இந்த பாடியோட கேசிங் மட்டுமே வந்து 60லேருந்து 65 கிராம் தான் வரும். உள்ள இருக்கிற பிசிபி டிரைவர் ப்ளஸ் வெயிட் வருங்க. இது வந்து அப் டு 1 இயர் லைஃப் சொல்லலாங்க. நீங்கள் வந்து யூசேஜ் கம்மியாக இருந்ததுன்னா அது ரெண்டாவது வருஷம் வருங்க. ரஃப் பிராண்டட் எல்லாருமே வந்து சென்டரில் வயர் போட்டு தான் யூஸ் தயாரிச்சுட்டு இருக்காங்க. பிராண்டடே வந்து மைக் செட்டுக்கான தயாரிப்பு கிடையாது. அது அவுட்டோர் யூஸ் பண்ணக்கூடாது. அவுட்டோர் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் வரும். நாங்கள் வந்து அதில் அந்த அவுட்டோர் யூஸ் பண்ணுறதுக்காகவே இந்த டிசைன் பண்ணியிருக்கோம். டாப்பில் வயரை போடுற போது நீங்கள் மாற்றி கட்டுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. இப்படி ஸ்ட்ரைட்டாக தான் கட்டுவீங்க. மாற்றி கட்டினீங்கன்னா, இப்படி திருப்பி கட்டினீங்கன்னா கண்டிப்பாக இதுவுமே கம்ப்ளைண்ட் வரும். திருப்பி வந்து கட்டக்கூடாது. இந்த பொசிஷனில் தான் கட்டணும். பாட்டமில் ஹோல்ஸ் இருக்கிறதுனால தண்ணி வந்து இந்த கேப்பில் போனாலுமே வெளியே வந்துடும். இதை வந்து 100% 100ல் ஒரு பீஸு கூட இது வரைக்கும் எங்களுக்கு வந்து தண்ணி உள்ளே போகிறதுனால கம்ப்ளைண்ட் வந்ததே கிடையாது. இதில் ரிசல்ட்டும் இருக்குது. தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா நம்ம 1 லட்சத்துக்கு மேலே பீஸ் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் வேணால் எங்களோட ப்ராடக்ட், எங்களோட லைட்டு எங்கே பார்த்தாலுமே அந்த லைட்டில் வந்து வச்சிருக்கிற மைக் செட்டுக்காரங்கிட்ட கேட்டு பாருங்க. சார், ஏதாச்சும் வந்து மழை பெய்யறதுனால கம்ப்ளைண்ட் வந்திருக்காதுன்னு. கண்டிப்பாக வராது. நான் வாரண்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற பொருள் ஃபெயிலியர் ஆனாதான். ஆனால் மழை பெய்யறதுனால ஒரே ஒரு பீஸ் கூட கம்ப்ளைண்ட் வராது. வேணுன்றவங்க சாம்பிள்ஸ் வாங்கி பாருங்க. ஒரு 10 பீஸ் சாம்பிள்ஸ் வாங்கி, கண்டிப்பாக சாம்பிள்ஸ் வாங்கி பார்த்தீங்கன்னா தான் அதோட குவாலிட்டி, அதோட டிசைன் என்னன்றது உங்களுக்கு தெரியும். எந்த வயரும் கனெக்ஷன் பண்ண தேவையில்ல. நீங்கள் அப்படியே வாங்கிட்டு போய் அடுத்த நாள் ஃபங்க்ஷனுக்கு கட்டலாம். அந்த மாதிரி நாங்கள் ரெடியாகவே கொடுத்துட்ருக்கோம். தமிழ்நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா மைக் செட் தொழிலுக்காகவே நாங்கள் தயாரிக்கிறோம் அந்த லைட்டு. எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் எங்களோட கஸ்டமர் கேர் நம்பர் இந்த லைட்டில் எல்லா லைட்லையுமே நாங்கள் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக பாருங்கள். 8220474334 இந்த நம்பருக்கு கண்டிப்பாக எங்களுக்கு கூப்பிட்டு உங்களோட கம்ப்ளைண்ட் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லலாம். எல்லா லைட்லையுமே இருக்கும் எங்களோட கஸ்டமர் கேர் நம்பரு. என்ன ஒரு மாற்றம் வேணாலும் கண்டிப்பாக நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். ஏன்னா உங்களோட பிரச்சனையை நாங்கள் தீர்த்து வைக்கிறது தான் எங்களோட நோக்கமே. கண்டிப்பாக வேணுன்றவங்க இந்த ஸ்க்ரீனில் நம்பர் தெரியுது, கால் பண்ணுங்க.